சமஸ்த பட்டணத்துக்கும் ராஜாவா இருந்த தாவீது சொல்றார், உம்மை தவிர எனக்கு இந்த உலகத்துல வேற விருப்பமே இல்லை. அவனுக்கு தேவையானதெல்லாம் அனுபவிக்கலாம். சுத்த வேதாகமத்துல ஒரு வார்த்தை சொல்கிறது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் ஒன்றும் எனக்கு தகுதியாயிராது. எங்கள் தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. அவர் மட்டும் உங்க கூட இல்லை அப்படின்னா என்னைக்கும் உன் குடும்பத்தை நிர்மூலம் பண்ணி இருப்பான். நான் கர்த்தர், நான் மாறாதவர். அதனால யாக்கோபின் புத்திரர் இன்னும் நிர்மூலமாகவில்லை. இதுதான் அடையாளம், இதுதான் அடையாளம். என்ன அடையாளம்? நான் இன்னும் நிர்மூலமாகல, என் குடும்பம் இன்னும் நிர்மூலமாகல, நாங்க நிலைச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை பிரச்சனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும், நெருக்கம் வந்தாலும், பலவீனம் வந்தாலும், அவமானம் வந்தாலும், நிந்தை வந்தாலும் நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். அழகான வார்த்தை இல்ல? நான் கர்த்தர், நான் மாறாதவர். அதற்கு அடையாளம் என்னன்னா, என் பிள்ளைங்க நிர்மூலம் ஆகல, ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வாகனத்துல போறீங்க, எத்தனை விபத்துல, எத்தனை விபத்துல ஆண்கள் பகுதியில சொல்ல முடியுமா? எத்தனையோ விபத்துகள் உன் கண்ணுக்கு முன்னாடி எத்தனையோ காரியங்கள் நடக்குது. உங்க டேலண்ட்ல ஒண்ணுமே நடக்கல. நான் என் டேலண்ட்ல வழியில இல்ல. அவர் தான் உன் வலது பக்கத்திலும் உனக்கு இடது பக்கத்திலும் உனக்கு அவர் நிழலா இருக்கிறார்.